இதுதான் இதுதான் வந்து ஸ்கை பாருங்க ஸ்கை எது மெசேஜ் பண்ணுறான் என்கிட்ட டியூஸ்டே மெசேஜ் பண்ணுறான் அண்ணா டுடே வார் பண்ண சிக்னல் இல்லை அது அக்டோபர் பண்ணான் அதுக்கப்புறம் டியூஸ்டே பண்ணான் ஐபேட் வந்து ரெடி பண்ணிவிட்டு வார் பிளே பண்ணுறேன் அண்ணா அவன் வந்து எங்கிட்ட ஐபேடோ எதுவுமே கேட்கவே இல்லை அண்ணா வார் இது பண்ணிட்டு விளாட்றேன் அப்படின்னா அவன் ஐபேடை பார்த்தா இங்கே பாருங்க ஐபேடோ உடஞ்சிருக்கு இதில் தான் விளாட்றான் ஆனால் அவன் இது ஒரு நாள் கூட கம்ப்ளைண்ட் பண்ணதே கிடையாது என்கிட்ட இது இல்லை இதை வாங்கி கொடுங்க அதை வாங்கி கொடுங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணதே இல்லை நான் உடனே வந்து போய் பார்த்தேன் கோபி இன்னும் ரெண்டு மாதம் எனக்கு வந்து இஎம்ஐ கட்டணும் ஏன் நான் தான் அன்றைக்கே ஒரு முடிவெடுத்தேன் சரி ஓகே எவனுக்கும் வாங்கி கொடுக்குறதுக்கு பல நம்ம வந்து ஸ்கை ஓபிக்கு வாங்கி கொடுத்துட்லாம் நம்ம போய் ஆர்டிவி கேட்க தேவை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் கோபி புரோக்கு ரெண்டு மாதம் இஎம்ஐ கட்டணும் ஏன்னா கிரெடிட் கார்டு முன்னாடியே நான் கட்டுறதுக்கு தயார் என்கிட்ட முப்பதாயிரம் இருக்கு ஆனால் கிரெடிட் கார்டு வந்து ரெண்டு மாதம் கம்ப்ளீட் பண்ணால் தான் வாங்கி கொடுக்க முடியும் ஆனால் அந்த ரெண்டு மாதம் வரைக்கும் அவனால் வளர முடியாது இப்போ நான் என்ன பண்ணுறேன் அதுக்கு நான் யோசிச்சிருக்கேன் என்ன பண்ணுறது கிரெடிட் கார்டு எப்படி ரெடி பண்ணுறது போட்டு நான் போய் உட்காந்து பேங்க்கில் போய் அப்ளை பண்ணுறேன் நேற்று எனக்கு வந்து நான் ரெண்டு லட்ச ரூபா எஃப்டி போடுறேன் ஃபிக்ஸ்ட் டெபாசிட் போறேன் எனக்கு அதை பிளச் பண்ணி எனக்கு ரெண்டு லட்ச ரூபா எனக்கு கிரெடிட் கார்டு கொடுங்க ஏன்னா ஒரு ரெண்டு ஐபேட் வாங்கினேன் இஎம்ஐல் வாங்கினா ஈஸி டக்கு டக்குன்னு கட்டிட நான் எனக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது இப்படி இருக்கு ஆனால் அவன் கம்ப்ளைண்ட் பண்ணலை அந்த ஸ்கையோப்பிய நான் வந்து எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறேன் ஒரு ஒருத்தனே எடுத்துக்க மாட்டேங்கலாம் ஒருத்தன் எடுக்கிறான் வெளியே துரத்தி விடுறான் எடுக்கிறான் வெளியே துரத்தி விடுறான் எடுக்கிறா வெளிய துரத்தி விடுறான் எடுக்கிறா வெளியே துரத்தி விடுறான் அவனுமே பாவம் தானே ஒரு அவனுமே வந்து ஒரு ஜெயிக்கணும்னு போராடுற ஒரு பையன் அது வந்து என்னால அது ஒரு ஏற்றுக்கே முடியல ஒரு மாதிரியா இருக்கு எனக்கு என்னடா ஒருத்தனை வச்சுக்கிட்டு இப்படி கூப்பிட்டு வச்சுட்டு ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்கிறான் இல்லையா அப்படின்னு ஒருத்தன் எடுக்கிறான் தூக்கி போடுறான் நான் கேட்கறேன் ஒன் எஸ்ஓபிடிஎஸ்ல கேட்கறேன் எடுக்க மாட்டேன்றான் பி ஸ்டில் கேட்குறான் எடுக்க மாட்டேன்றான் எம்பிடிஎஸ்ல கேட்குறேன் எடுக்க மாட்டேன்றான் எஸ்ஆர்பிடிஎஸ்ல கேட்குறேன் கேட்கறேன் எடுக்க மாட்டேன் எவனுமே எடுக்க மாட்டேன்ற அவனுக்கு அவ்வளவு பிரச்சனை இருக்கு ஐய் அவன் அவனுக்கு திரும்பி நல்லா கேம் பிளே பண்ணுவான் ஆனால் அவனுக்கிட்ட டிவைஸ் இல்லை அதனாலேயே அவன் எடுக்க மாட்டேன்றான் இப்போ அப்படிப்பட்ட ஆலையை எடுக்க மாட்டேன்றானுங்க எஸ்பிடிஎஸ்ல இருந்து தூக்கி ஒரு டீம்ல போட சொல்றாங்க எப்படி இது என் கண்ணு முன்னாடி நடக்குது நான் பாக்குறேன் என் கண்ணு முன்னாடி இதை நான் பாக்குறேன் இது நடந்து நடக்குது அப்படின்னு எஸ்பிஜேஷன் சிம்பா தூக்கி வாங்க போட சொல்றான் ஜானான தூக்கி எழுவாங்க போட சொன்னான் குக்கிங் மட்டும் தூக்கி எஃபீட்டை சொல்லுறது எப்படி ஒத்துக்கானுங்க சும்மா நடிப்பானை நாளாயத்துக்கு ஒரு ரெண்டு நாள் போனானுங்க அதுக்கு தூக்கி எழுப்பிவிட்டு வானுங்க எனக்கு அதுதான் இப்போ அது ஒரு நிதர்சனமான வாழ்க்கைக்கே ப்ராக்டிக்கலான வாழ்க்கைக்கே வர மாட்டேங்கிறானுங்க ஐ பச்சனை எடுக்க எடுத்துக்க மாட்டேங்கிறானுங்க ஸ்கை ஒப்பி எடுத்துக்க மாட்டேங்கிறானுங்க சர்வேல எடுத்துக்க மாட்டேங்கிறானுங்க இவ்வளோ பேரும் நாங்கள் கேட்குறோம் எடுத்துக்கோங்களா எடுத்துக்கோங்களா நம்ம பசங்க பண்ணி விடுவோம்டா பண்ணி விடணும் எவனையும் எடுத்துக்க மாட்டேங்கிறானுங்க எனக்கு ஆனால் எல்லாருக்குமே ஜெயிக்கணுன்ற ஆறு ஆறு வருக்கு எடுக்க மா எடுக்க தேவையில்லை அந்த நிதர்சனமான உண்மையை இந்த எஸ்பீடியன்ஸ் புரிஞ்சுக்க மாட்டேங்குது நீ அவனை தூக்கி போடுங்க இவனை தூக்கி இங்கே போடுங்க அப்படின்றானுங்க நாளைக்கு செருப்படி வாங்கினா இவனை தூக்கி முதல்ல கை யாரை கை காட்டுவான் ஒண்ணுமே இல்ல சின்னதா வந்து கவர் கொடுக்கலையா அதுக்குன்னு சொல்லி எஸ்ஆர்பிடிஎஸ் போய் வெளியே அனுப்பிட்டாங்க நாளைக்கு இதுக்கே இதுக்கே கை தூக்கி கை காட்டுறான் இவன் தான் காரணம் தோல்விக்கு காரணம் இவன் தான் அப்படின்னு முன்னாடி நான் பாக்கிறேன் அதனாலதான் நான் இங்க லீடரா இருக்கேன் எனக்கு இது இது நடக்கும் இது நடக்குதுன்னு தெரியுது இந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னு பைத்திய காரத்தனமா பேசிட்டு இருக்காங்க எல்லாரும் அவங்களை தூக்கி அங்க போடு இங்களை தூக்கி இங்க போடுனா எவன் எடுத்து போய் அவனும் எடுத்துக்க மாட்டான் அதுக்குதான் ஸ்பெஷல் டீமே கொடுத்தது அவங்களுக்கு ஜெயிக்கிறான் தோக்கறான் விளாண்டு போட்டோம் அப்படின்னு நார்மலா இருக்கிறவங்களே போட்டு வெளுத்து எழுத்து இவனுங்க எனக்கே புரியாத புரிய நம்ம கூட வந்தானே அப்படி இப்படி இருந்து முடிச்சு போச்சு பெரிய நாங்க அப்படியே அரசு எல்லாரையும் அட்ஜஸ்ட் பண்ணி போறது இல்ல எல்லாரும் அட்ஜஸ்ட் பண்ணி போறோம்